PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கார்த்திக் என்பவர் வந்து மருத்துவர் ஐயா அவர்களையும் மருத்துவர் சின்னையா அவர்களும் வந்து அவங்களோட குடும்பத்தையும் அந்த ஃபோட்டோஷாப் பண்ணி அவங்களுடைய வந்து அசிங்கமாக சித்தரித்து அதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து அதிக அளவில் வந்து பரவிட்டு இருந்தார். இதை வந்து அதிக அளவில் பார்த்தா அங்கே இருக்கிற பாமக கட்சியினர் வந்து போய் நேரில் போய் சொல்கிறாங்க, இது மாதிரிலாம் பண்ணாதடா, தப்பு இதெல்லாம், ஏன்னா ஒரு அரசியல்வாதி நீங்கள் வந்து பாமக கட்சியோட கொள்கைகளை விமர்சிங்க, அவங்களுடைய கட்சி நடவடிக்கை பற்றி விமர்சிக்கலாம், ஆனால் வந்து தனிப்பட்ட விதத்தில் அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை வந்து எதுக்காக நீங்கள் வந்து விமர்சிக்கிறீங்க, அவருடைய ஃபோட்டோலாம் எதுக்கு வந்து ஃபோட்டோஷாப் பண்ணி ஒரு அசிங்கமாக ஏன் சித்தரிக்கீங்க, அது மாதிரி சொல்லிட்டு தொடர்ச்சியாக எச்சரிக்கை வந்து கொடுத்துட்டு தான் இருந்திருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து மதிக்காம அந்த பையன் வந்து தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா ramadoss அவர்களை வந்து இது மாதிரி அசிங்கப்படுத்தி இது மாதிரியான ஃபோட்டோஷாப்லாம் பண்ணி சோசியல் மீடியா வெளியிட்டிருந்தால, இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் எடப்பாடியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தால அந்த பையன் வந்து தொடர்ச்சியா வந்து பாமக சார்ந்தவர்கள் வந்து எச்சரிக்கை ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு தடவைலாம் இல்லை, பல முறை போயிட்டு இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தப்பு, தமிழ்நாட்டு மூத்த அரசியல்வாதி, நீங்க வந்து கட்சியை பத்தி வேணா எது வேணா பேசுப்பா, அவரை பத்தி வந்து நீங்களா விமர்சிக்காதீங்க, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து நீங்க எல்லாம் இது பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பையன் வந்து இதை எதுவுமே வந்து கண்டுக்காம, எப்படி இதை எதுவுமே வந்து கண்டுக்காம தொடர்ச்சியா பாமக பத்தியும் மருத்துவர் ஐயா அவர்களை பத்தியும் மருத்துவர் anbumani அப்புறம் அவங்க ஃபேமிலி பத்திலாம் வந்து அடுக்கடுக்கான தவறான தகவல் வந்து போட்டோஷாப் மூலமா பண்ணி இது பண்ணியிருக்காங்க. உடனே வந்து அங்க இருக்க சேலம் மாவட்டத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே நீதிமன்ற விசாரணை மூலமா அவர் வந்து ஜெயில் அடிக்கப்படுறாரு. அவன் வந்து தப்பு தான் பண்ணியிருக்கான், ஓகே ஜெயில தூக்கி போடுன்னு சொல்லிட்டு போட்டான். அந்த பையனுக்கு வந்து 28 வயசு ஆகுது. டிஎன்பிசிக்கெலாம் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தான் போல. இதெல்லாம் தேவையா? இல்லை நம்ம நீங்களே சொல்லுங்க. நீங்க வந்து ஒரு கட்சியோட அதோட கொள்கையை பத்தி விமர்சிக்கலாம், அந்த கட்சியோட தலைவர் வந்து ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதை சார்ந்த கருத்துக்கள் வந்து நீ முன்வைக்கலாம். தனிப்பட்ட பர்சனல் வாழ்க்கையை பத்தி ஏன் இது பண்றீங்க? அவர் போட்டோஷாப் பண்ணி அதுல உங்களுக்கு என்ன ஒரு லாபம் வருது? நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களே, இது வந்து பல பேர் வந்து ஊக்குவிக்கிறாங்க, சூப்பர்ரா அப்படி இப்படின்ட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் seeman அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அதாவது நீங்க வந்து பாமக சார்ந்தவங்களையும் அப்புறம் வந்து மருத்துவர் ஐயா அவர்களையும் மருத்துவர் anbumani வந்து எவ்வித விதத்துல நீங்க விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீங்க பல மேடையில பாமக சார்ந்தவர்கள் பல பேர் வந்து அதை எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன நடந்தது? seeman வந்து அடுத்த வாரமே வந்து அவரே வந்து பாமகவை வந்து ஏதோ போற போக்கில் விமர்சிச்சதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து சீமானே அப்படி இருக்கும்போது அவங்க கட்சியோட தொண்டர்களை பத்தி நம்ம சொல்ல வேணும்.
நீங்க சீமானே இப்படி இருக்கும்போது கட்சி தொண்டர்கள் மட்டும் எப்படி இருப்பாங்க? அது மட்டும் இல்லாம சீமான் சொல்ற எதையுமே வந்து கீழ்மட்டத்தில் இருக்கிற கட்சி ஆளுங்களாம் கடைபிடிக்கிறாங்கன்னா சுத்தமா இல்லை. இதுதான் உண்மையான ஒரு நிலவரமே. அதுக்கப்புறம் இந்த கைது நடவடிக்கை பத்தி சீமானோட தலைமைக்கு வந்து சென்றதாகவும், உடனே அவர் வந்து இதுக்கெல்லாம் எதுக்கு தேவையில்லாம நீங்களாம் இது பண்றீங்க, சோசியல் மீடியால வந்து நம்ம கட்சியை பத்தி மட்டும் பேச வேண்டியதானே, எதுக்கு மருத்துவர் ஐயா பத்தி நீங்க தவறா இப்பெல்லாம் பதிவு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருன்னு. ஸோ அங்கே அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து நமக்கு வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இன்னொரு விஷயம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். காவிரி விஷயம் நடந்ததுல அப்போ வந்து சென்னையில வந்து சிஎஸ்கே மேட்ச் ஆடும்போது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், அதுக்கப்புறம் இன்னொரு சில லெட்டர் போட்டு கட்சியெல்லாம் சேர்ந்து அங்க இருக்கிற சிஎஸ்கேவோட ஃபேன்ஸ் வந்து ரசிகர்களை வந்து அடிமட்ட லெவல்ல இறங்கிலாம் அடிச்சானுங்க. அது அடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா கடைசியில என்ன நடந்தது அங்க? சீமான் சொல்றான் அந்த அடிச்சது எங்க கட்சி ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாரு. அந்த பையன் ஜெயிலுக்கு போனான். இதுதான் உங்க கட்சியோட நிலைமை. அதாவது நீங்க அரசியல் பண்ணுங்க, உங்களுடைய எந்த ஒரு விஷயமே வந்து நீங்க வந்து உங்களோட கட்சியை பத்தி நல்லா பேசுங்க. மற்ற கட்சிகளோட ஏதாவது பேட்டி கொடுக்குறாங்களா அதுல ஏதாவது உங்களுக்கு வந்து முரண் இருந்தா அதை பத்தி விமர்சிங்க. எதுவுமே இது பத்தி வந்து எதுவுமே பிரச்சனை இல்லை, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் போறது இல்லை. ஆனா தொடர்ச்சியாக அவங்களோட பர்சனல் லைஃப்ல போயிட்டு நீங்க பதிவிடுறீங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப தவறு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா தவிருங்க. எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில சோசியல் மீடியா பயணிக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வந்து படிச்சிருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி மாதிரியான தேர்வுக்கு வந்து தயாரிப்பீங்க. இது மாதிரி விஷயத்துல மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க. உங்களுடைய அரசியல் பார்வையை வந்து விஸ்தரித்து பாருங்க. குறிப்பிட்ட இது மாதிரியான அவதூறுக்கெல்லாம் போயிட்டு சென்று இது மாதிரி ஜெயிலுக்கெல்லாம் போற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் நஷ்டம். ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லாவே சொல்லலாம். என்னன்னா அவர்கள் வந்து எடுத்த உடனே போயிட்டு எக்காரணத்தை கொண்டு கேஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 4-5 தடவை போய் நேரில் போய் சொல்லுவாங்க, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, தவறுப்பா, இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க மேலே கேஸ் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 தடவை போய் போய் ஒரு வார்னிங் மாதிரி கொடுப்பாங்க. அதையும் மீறி தான் ஏதாவது பண்ணாதான் இது மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் நடக்குன்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அதனால இந்த இடத்துல வந்து பாமக மீது எவ்விதமான தவறும் இல்லை. அவர்கள் செய்தது 100% உண்மையே. பல தடவை பாமக சார்ந்தவர்கள் ஊடக நண்பர்களும் சரி, அந்த பையன் இருக்கிற ஏரியாலும் சரி போயிட்டு அடிக்கடி போய் சொல்லிட்டு தான் வந்தாங்க, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. இது எதுவுமே அந்த பையன் வந்து காதுல வாங்காம தொடர்ச்சியா பதிவிட்டதால ஒரு எல்லைக்கு மீறினா சொல்லுவாங்க பாத்தியா, அந்த எல்லையை மீறிட்டா அதுக்கப்புறம் போயிட்டு பாமக சார்ந்தவர்கள் கேஸை கொடுத்து அந்த பையனை உள்ள தள்ளிட்டாங்க. இதுதான் நடந்தது அந்த பிரச்சனை. அதனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் போட்டியே இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து எந்த இதுல இருக்கீங்களோ உங்களுக்கு தான் அது தெரியும். எங்க லெவலுக்குள்ள நீங்களா உங்களால வர முடியாது, சரிங்களா? அதனால சோசியல் மீடியாவில் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில விமர்சிக்காதீங்க.
சரிங்களா? அது சம்பந்தமா anbumani ஒரு வீடியோ பேசுறாரா, அதுக்கு ஏதாவது கருத்து தப்பா இருக்கா, அதை பத்தி விவாதிங்க, அதை பத்தி சோசியல் மீடியால போடுங்க, அதை பத்தி அதுக்கு உண்டான பதில் வந்து பாமக தரப்புல இருந்து தரப்போறாங்க. எதுக்கு தேவையில்லாம அவங்களோட பர்சனல் லைஃப்லாம் குறிக்கிறீங்கன்னு தெரியல. மீண்டும் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தால் கண்டிப்பா அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சம்பவம் எதிரொலிக்கும். எல்லார் மீதும் வந்து கண்டிப்பா வழக்கு தொடுக்கப்படும், உள்ள தள்ளப்படுவது உறுதி. நன்றி, வணக்கம் மக்கள்.